ஒரு காலத்தில் ஒரு பெரிய சிங்கம் ஒரு அடர்ந்த காட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது மிகப் பெருமை படைத்த விலங்காக இருந்தது. அடிக்கடி வேட்டைக்கு சென்று தனது வலிமையால் மற்ற விலங்குகளை வேட்டையாடி தன்னுடைய பொழுதுகளை கழிப்பது அதன் வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் சிங்கம் மிகவும் பசி வேட்டைக்கு கிளம்பியது. அது பல மணி நேரம் காட்டில் நடந்தது. ஆனால் அந்த நாள் அதன் அதிர்ஷ்ட நாளாக இல்லை. எதையும் பிடிக்க முடியாமல் சோர்வடைந்த சிங்கம் ஒரு பெரிய மரத்தடியில் ஓய்வெடுக்க முடிவு செய்தது. அது அங்கு படுத்து ஓய்வெடுத்தபோது அதற்குத் தெரியாமல் ஒரு வேட்டைக்காரன் அதற்காக அமைத்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டது. வலையில் சிக்கியதும் சிங்கம் மிகவும் பயந்தது. தன்னை விடுவிக்க பல முறைகள் முயன்றது. தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி வலை கிழிக்க நினைத்தது. ஆனால் வலையின் கோரத்தன்மை காரணமாக சிங்கம் ஒன்றும் செய்ய முடியாமல் தானாகவே சிக்கிக் கொண்டு விட்டது. அப்போதுதான் அதன் பெருமையும் வலிமையும் பயனில்லாததாக உணர்ந்தது. அந்த சத்தம் கேட்ட ஒரு சிறிய எலி அருகிலிருந்த துளசி மரத்திலிருந்து கீழே இறங்கியது. அது சிங்கத்தின் பரிதாபமான நிலையைப் பார்த்து மிகவும் வருத்தமடைந்தது. நீயா நம்முடைய காட்டின் அரசன், இப்படி வலையில் சிக்கியிருக்கிறாயே என்று வியப்புடன் கேட்டது. சிங்கம் தலைகுனிந்து, ஆம், நான் சிக்கிக் கொண்டேன். தயவு செய்து என்னை விடுவிக்க முடியுமா என்று கேட்டது. முதலில் சிங்கம் எலியிடம் உதவி கேட்பது ஏற்றதா என தயங்கியது. ஆனால் நம்பிக்கையுடன் எலி அதற்கு நெருங்கி தன்னுடைய கூர்மையான பற்களை பயன்படுத்தி வலையை மெதுவாக கடிக்கத் தொடங்கியது. சிங்கம் பொறுமையாகக் காத்திருந்தது. எலியின் விடாமுயற்சியால் சில நிமிடங்களில் வலை சிதைந்து சிங்கம் விடுதலை பெற்றது. சிங்கம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. நீ மிகச் சிறிய உயிரினமாயிருந்தாலும் உன் உதவி எனக்கு மிகப் பெரியதாக அமைந்தது. நான் இதை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று உணர்ச்சிபூர்வமாக எலியிடம் கூறியது. அதன் பெருமை அடங்கியது. அது எலியின் துணிச்சலுக்கும் நல்ல மனதிற்கும் நன்றி கூர்ந்தது. நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட முடியும். ஒவ்வொருவரும் எந்த அளவில் சிறியவர்களாக இருந்தாலும் சரியான நேரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
Like and subscribe for more learning videos.